நிலவுக்கு எந்த ஒரு வாகனமும் சென்றுள்ளது, ஆனால் திரும்பி வரவே இல்லை. அமெரிக்கா நிலாவுக்கு சென்றார்கள், ஆனால் திரும்பவே இல்லை. அப்படி என்றால் என்ன? அமெரிக்கா ஆம்ஸ்ட்ராங் சென்று திரும்பியது எல்லாமே அமெரிக்காவில் நடத்தப்பட்ட ஒரு ஷூட்டிங் தான். 3 பேர் நிலாவுக்கு செல்லவில்லை, நூற்றுக்கணக்கான பேர் நிலாவுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் ஒருபோதும் அவர்கள் திரும்பவில்லை. திரும்பி வருவதற்கான எந்த விதமான வாகனங்களும் அவர்களிடம் இல்லை. உதாரணமாக இன்று 1969இல் அமெரிக்கா நிலாவுக்கு விண்கலம் அனுப்பியது. 56 ஆண்டுகள். அந்த 56 ஆண்டுகளுக்கு முன்பாக நமது விண்வெளி திட்டமே இல்லை இந்தியாவில். ஆனால் நாம் நிலவில் தண்ணீர் இருக்கிறது என்று கண்டுபிடித்ததே நாம். அவர்கள் மனிதர்களை அனுப்பி திரும்பி வரக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு இருந்தால் மனிதர்கள் நேரடியாக அங்கே தோண்டி பார்த்திருப்பார்கள், தண்ணீர் இருக்கிறதா இல்லையா என்பதை. இதிலிருந்தே உங்களுக்கு புரியும். ஒருபோதும் செல்லவில்லை. அதன் பிறகு அப்பொழுது தொலைபேசி கிடையாது, செல்போன் கிடையாது, கம்ப்யூட்டர் கிடையாது. இத்தனை இல்லாத நாட்களில் அமெரிக்கா சென்று வந்தார்கள் என்றால் நம்ப முடிகிறதா? ஏன் அதன் பிறகு அவர்களால் செல்ல முடியவில்லை? ஏனென்றால் திரும்பி வருவதற்கான வழிமுறைகளை இன்று வரை அவர்கள் கற்கவில்லை. ஆனால் ஏதோ ஒரு அணு விதமான முறைகளில் அப்பாவி மக்களை அனுப்பி வைத்தார்கள். ஆனால் ஒருபோதும் அவர்கள் திரும்பவில்லை. அவர்கள் சென்ற இடத்திற்கு மற்ற நாடுகளை செல்லக்கூடாது என்று தடை போட்டுள்ளார்கள். ஏனென்றால் உண்மை வெளிப்பட்டு விடும் என்று தான். முதலில் நாம் அனுப்பிய நிலவினுடைய விண்கலத்தில் அமெரிக்கா சில பொருட்களை வைத்து அனுப்பியது. ஏனென்றால் அந்த அதனால் தான் தோல்வியை தழுவியது. இரண்டாவது முறை தான் நாம் அவர்களுடைய எந்த பொருளையும் இல்லாமல் தனியாக சென்றோம், நாம் வென்றோம். ஆகவே அமெரிக்கா நிலாவுக்கு சென்றது, ஆனால் திரும்பவில்லை. நிலவுக்கு சென்று திரும்பி வந்ததாக கூறப்படுவது முற்றிலும் பொய். ஆனால் தற்பொழுது இந்தியா நிலவுக்கு சென்று தான் வரப்போகிறது. விரைவில் இன்னும் 5 ஆண்டுகளில் இந்தியா நிலவுக்கு மனிதனை அனுப்பி அல்லது ரோபோ அனுப்பி திரும்பி வரத்தான் போகிறது. ஒருபோதும் இன்று வரை யாருமே நிலவுக்கு சென்று திரும்பவில்லை என்பதே நிதர்சனமான ஒரு உண்மை. 56 ஆண்டுகளுக்கு முன்பாக 4 நாட்களில் அமெரிக்கா நிலவுக்கு சென்று திரும்புகிறார்கள் என்றால் இன்றைய தொழில்நுட்பத்தில் சாதாரணமாக பொதுமக்களை அனுப்பி திரும்ப அழைத்து வரலாம். ஏன் அவர்களால் முடியவில்லை? அமெரிக்கா நிலவுக்கு சென்றது உண்மை, ஆனால் திரும்பி வரவே இல்லை என்பதும் உண்மை. இந்தியா அந்த இடத்தில் முதன்மை படைக்கும்.